Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். என்னடா சாதம் போட்டுட்டு எதையோ போட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டினா இதுதான். அவன் நார்மலாக அரிஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டான், இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிடுவான். நான் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குமா அப்படின்னா அவனுக்கு ஒரு கையில் கொடுத்துட்டேன். அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி நான் கட்டி கொடுத்துட்டா சாப்பிட்டோம், ஒன்றுமே கேட்க மாட்டான். முட்டை இல்லைனா ஒரு அப்பளம் பொரிச்சு கொடுத்தா போதும், அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். சூப்பராகவும் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். பன்னெண்டு போல் நெல்லிக்காய் எடுத்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கனாவே போதும், நம்மளுக்கு வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் எடுத்துகிட்டு அப்படிலாம் இருக்காது. தண்ணியில் போட்டு வேக வைக்கிறது இது மாதிரி பண்ணால் சத்துக்கள்லாம் போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நல்லாவே வெந்துருக்கு. இந்த மாதிரி வந்து வெடிச்சிடும். வெடிச்சிடும் போது நம்மளுக்கு எடுக்கவும் ஈஸியாக அந்த அது உள்ளே இருக்க கொட்டை மட்டும் எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துடும். மூணு நாளாக வந்து பிரிஞ்சிடும். தொக்கு செய்ய நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும். நாலு கரண்டி போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன் நான். ஊற்றிட்டு கொஞ்சம் போல் வந்து கடுகு போட்டுட்டேன். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சம் போல் சீரகம் போட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சிட்ட உடனே நம்ம பார்த்திங்கன்னா விதைகள்லாம் இல்லாமல் காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து, எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூண்டு ஒரு முழு பூண்டு அதே மாதிரி பொடி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பாடோட போட்டு சாப்பிடும்போது எதையுமே எடுத்து வைக்காமல் சாப்பிட்றதுக்கு தான். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். வதக்கி விட்டுட்டு மூணு போல் நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ரொம்ப அதுவுமே நல்லா வந்து பொடி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கலாம். எண் எண்ணெயில் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து நம்மளுக்கு வதங்கணும். அதனால தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கணும்னா அந்த தொக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் நல்லாவும் இருக்கும். நம்ம ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம், இல்லைன்னா கல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்க வேண்டியதான். ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னமும் நல்லா வதங்கினா சூப்பராக இருக்கும். நம்ம வதக்கிறது தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் பொருள், அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆச்சு. இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் பொடி பொடியாக கட் பண்ணி அதுவுமே போட்டுக்கோங்க. நல்லா சாப்பிடும்போது நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். நான் கொஞ்சம் போல் எடுத்து எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் வதங்கிடுச்சு. ரெண்டு போல் தக்காளி எடுத்தேன். தக்காளியும் நல்லா போட்டு நம்ம வதக்கிக்க வேண்டியது தான். நல்லா அதையுமே பொடியாக தான் கட் பண்ணணும். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடும். வதங்கி இருக்கும்போதே கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து சுட சாதத்தோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்மையாகவே இருக்கும். அந்த ஸ்மெல்லுலாம் நம்மளுக்கு நல்லா தெரியும் பெருங்காயம் போடும்போது. தொக்கு ஊறுகாயெல்லாம் பெருங்காயம் போட்டாவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கியிருக்கு தக்காளி. இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து பிரித்து எடுத்துகிட்டு அதோட கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். அரைச்சினா ஓரளவுக்கு நைஸாக இருக்கும். ரொம்ப கொ வந்து கொர கொரப்பாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். மீடியமாக அரைச்சி அது எல்லாமே இதை சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அரைப்படலாம் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. ஒரு கால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க, நல்லா இருக்காது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து கெட்டு போயிடும் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நான் வந்து வெறுமிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். அப்படி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கோம், ஓவர் காரமாக இருக்கும்னு நினைக்க தேவையில்ல. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். நல்லாயிருக்கும், க பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். காஷ்மீர் மிளகாவும் நீட்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் வந்து எனக்கு ரெண்டுமே பிரிச்சுலாம் போட மாட்டேன், ஒரே ஒரு பொடி மட்டும் தான் போட்டு யூஸ் பண்ணிப்பேன். இப்போ நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் இல்லைனா சர்க்கரை இது எது வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த இனிப்பு நல்லா வந்து உங்களுக்கு அந்த உப் தொக்குக்கு நல்லா எடுத்து கொடுக்கும் சாதத்தோடு சாப்பிடும்போது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நம்மளுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆகும்போது நம்ம எடுத்து பாட்டிலில் கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி தொக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் நல்லா காய்ச்சி மேலே ஊற்றிட்டே எடுத்து வச்சுட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். வெளியே ட்ராவல் பண்ணும்போது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் இந்த தொக்கு அப்படியே போட்டுக்கலாம். என்னோடய சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் உங்கள் பொண்ணான கையில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.